Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம பிரியாணி டேஸ்ட்டில் சேமியா பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு தாளிக்கிறது எல்லாமே தாளிச்சிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. இப்போ நல்லா இப்போ வெங்காயம் வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. தக்காளி மூணு அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மிளகாத்தூள் தான் காரத்துக்கு தகுந்தது மிளகாத்தூள் உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மூணு தக்காளி அரைச்சிக்கோங்க. ரெண்டு டம்ளர் சேமியா சேர்க்கலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி இப்போ வணங்கிடுச்சு, பச்சை வாசம் வர வரைக்கும். இப்போ பாருங்கள், தேவையான புதினாத்தழை கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேமியாவுக்கு தே தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரெண்டு டம்ளர் சேமியாவுக்கு வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நாலு டம்ளர் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. சேமியா ரெண்டு டம்ளர் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சேமியா ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.